இந்த வாட்டி உங்களுக்கு உங்க பொண்ணு இருக்குல்ல, எப்படி இருக்கு?
பாருங்க, தெரிஞ்சுக்கோங்க.
இல்ல, உங்க பொண்ணுக்கும் அதே மாதிரி தப்புனா தப்புன்னு சொல்றீங்களா?
நீங்க பார்த்தா தானே தெரியும். கண்டிப்பா வந்து நான் honest review தான். இன்ஃபேக்ட் விசித்ரா இருக்காங்க, யுகேந்திரன் இருக்காங்க, எல்லாமே ஃபேமிலி ஃப்ரெண்டு. விசித்ரா வந்து is like ஷகிலாக்கா எனக்கு எவ்வளவு க்ளோஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும். அம்பிகாக்கா எவ்வளவு க்ளோஸ், விசித்ராக்கா மணி அடிக்குது, ஏதோ ஒரு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது மாதிரி இருக்கு எனக்கு. சோ எனிவே அவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் honest review தான் கொடுக்குறேன். அவங்க என்னோட சிஸ்டர் மாதிரி ரொம்ப க்ளோஸ். நான் என்கிட்ட நிறைய பேசிட்டு தான் உள்ள போனாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பயந்தாங்க, பட் அதை தாண்டி ஒரு தைரியம் அவங்க ஃபேமிலியும் கொடுத்தாங்க, நானும் கொடுத்தேன். பட் அவங்க தப்புன்னும் போது நான் தப்புன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா என்னோட வேலையை நான் பார்த்துதான் ஆகணும். நாளைக்கு மக்கள் கிட்ட நான் ஃபேஸ் பண்ணணும் இல்லையா? So everybody has their own job. So அந்த விதத்துல என் பொண்ணு அவ வேலையை பாக்குறா, என் வேலையை நான் பாக்குறேன். கண்டிப்பா அவ தப்பு செஞ்சா நான் வந்து தட்டி கேட்பேன், அதுக்கு குரல் கொடுப்பேன். ஆனா ஒரே ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை என்னன்னா, என் பொண்ணு தப்பு பண்ண மாட்டான்ற ஒரு தைரியம் இருக்கு.
கான்ட்ரவர்சிக்கு நீங்க பேர் போனவங்க ஏற்கனவே ஒரு முறை சொன்னீங்க, பவர் ஸ்டாரோட போட்டோ வரும்போது கல்யாணம் ஆயிடுச்சான்ட்டு. அடுத்த கணவர் எனக்கு வந்தா எத்துல தான் வருவாருன்னீங்க. உங்களுக்கு கணவர் அந்த மாதிரி ஏதாவது இப்ப அமைய ஆரம்பிச்சிருச்சா?
படமே ஆரம்பிச்சிருச்சான், ஸ்டார்ட் ஆயிருச்சாவா? சொல்லும், அதுக்கு ஒரு தனி பிரஸ் மீட் வைப்போம்.
மேம்,
ஓகே, சொல்லுங்க.
விசித்ரா மேம் வந்து எலெக்ஷன் ப்ராசஸ்ல ஒரு பொண்ணோட ஆடையும் உட்கார விருப்பம் சொல்லியிருந்தாங்க. ஒரு ஆண் சொல்லியிருந்தா பெரிய குற்றமாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சீசன்ல ரெக்கார்ட் பண்ணி வெளியே அனுப்புவாங்க. இப்போ இவங்களுக்கு பிக் பாஸ் எந்த ஒரு ரீசன் எதுவும் சொல்லல. அதை பத்தி என்ன?
அவங்க அது மட்டும் இல்ல, அவங்க மாத்தி பேரை சொல்லி இன்னொரு பொண்ணை தேவையில்லாம வேற நாமினேட் பண்ணிட்டாங்க. சோ இது டோட்டலாவே அவங்களும் போய் 2 நாள் தானே ஆகுது. எல்லாருமே உள்ள போகும்போது என்னன்னா தெரியுமா, நிஜமா சொல்றேன், இப்போ ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கு. நாங்க போன டைம்ல ப்ரெஷர் கம்மி இருந்தது. இப்போ காம்படிஷன் ஜாஸ்தி இருக்கு, ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கு. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் இதெல்லாமே இருக்கு. சோ வெளியில அனுப்பிச்சிருவாங்களோ, ஒரு ஏஜுக்கு மேல இருக்கிறவங்கள சீக்கிரமா அனுப்பிச்சிடுறாங்க. சோ நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணணும், ஒரு மார்க் உருவாக்கணும், ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல தப்பு செய்யறது ரொம்ப இயல்பு. அவங்க அதை ஒத்துக்கிட்டாங்களும் கூட. சோ இந்த ஒரு விதத்துல வந்து அவங்க எஸ், அவங்க சொன்ன பாயிண்ட் ரொம்ப ரொம்ப ராங். அந்த ஆடையை பத்தி சொல்லியிருக்கவே கூடாது. எனக்கே புரியல ஏன் சொன்னாங்கன்னு. பட் அவங்க ஏதோ ஒரு ஏன்னா அவங்க கேரக்டர் அது கிடையாது. அவங்களே நல்லா மாடர்னா ட்ரெஸ் பண்ணுவாங்க. என்னன்னு தெரியல, எதுக்கு வளர்ந்தாங்கன்னு தெரியல. நான் வெளில வந்ததுக்கு அப்புறம் கேட்டு சொல்றேன். Thank you, thank you.